தேவன் சொல்கிற வார்த்தையின்படி வாழ்ந்தால், கிறிஸ்துவ கன்மலையில் அடிஸ்தானமிட்டு வாழ்ந்தால், நடக்க வேண்டிய நேரம் ஏற்ற காலத்தில் தேவனுடைய அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. ஒரு தீர்க்கதரிசி சொன்னாங்கன்னு சொல்லி உங்க வாழ்க்கை மாற போறதில்லை. ஒரு தீர்க்கதரிசி சொன்னாங்கன்னு சொல்லி உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போறதில்லை. அல்லேலூயா. நேரம் இது அறியலாம், அவ்வளவுதான். ஆனா கர்த்தர் சமூகத்தில் உண்மையா இருந்து பாருங்க, வாழ்க்கையில் பெரிய காரியங்களை பார்க்க முடியும். வசனத்தின்படி வாழ்ந்து பாருங்க. கிறிஸ்துவ கன்மலையில் அஸ்திவாரமிட்டு வீட்டை கட்டி பாருங்க. குடும்ப வாழ்க்கை நடத்தி பாருங்க. பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஆவிக்குரிய அனுபவத்துல ஆமை முன்னேறி பாருங்க. கிறிஸ்துவ கன்மலையில் அஸ்திவாரமிட்டு உங்க பிசினஸ் நடத்தி பாருங்க. கிறிஸ்துவ கன்மலையில் அஸ்திவாரமிட்டு ஆமென் கர்த்தர் உனக்கு தந்திருக்கிற அந்த நாட்களில் பிரயாணம் பண்ணி பாருங்க. பெரிய அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில் உங்களால காண முடியும்.